ஆபரேஷன் தியேட்டரிலிருந்து வெளியே வந்த டாக்டர் நீலாவதி முகத்தில் பொடிந்திருந்த வியர்வை துளிகளை கைக்குட்டையில் ஒற்றிக்கொண்டு உஸ் என்று பெருமூச்செறிய, என்ன டாக்டர் என்று மோகன் பதட்டத்துடன் எழுந்து நின்றான். அவளுக்கு சாதாரணமா நார்மலா டெலிவரி ஆயிடும் மிஸ்டர் மோகன், நீங்க மனசு வச்சா. நீங்க என்ன சொல்றீங்க? அவன் அதிர்ந்து போய் டாக்டர் அம்மாவையே விழி கொட்டாமல் பார்க்க அவள் அவனை பார்த்து சின்னதாய் சிரித்தாள். ஒரு பொண்ணுக்கு பிரசவ நேரம்தான் அவளோட கண்டம். குழந்தை நேச்சுரலா பிறக்கிறதும் டெலிவரி சிக்கல் ஆகுறதும் முக்கால்வாசி அந்த பொண்ணோட மனசை பொறுத்து இருக்கு. மனசுல குறையோட நெஞ்சு நிறைய சுமையோட இருக்கிற பொண்ணுக்கு வயிற்று சுமை இறங்காது. அவளுக்கு நான் எந்த குறையும் வைக்கலையே டாக்டர். நீங்க அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா அவ மனசுல என்ன இருக்கோ? இதற்கு மேல் இவனுடன் பேச விரும்பாதவள் போல சட்டென கிளம்பியவள் இரண்டு அடி சென்றதும் நின்று திரும்பி பார்த்தாள். அவளோட பேரண்ட்ஸ பார்க்கணும்னு ஆசைப்படுறா. பேறு காலத்துல ஒவ்வொரு பொண்ணும் தன்னோட அம்மா தம் பக்கத்துல இருக்கணும்னு ஆசைப்படுறதுல தப்பே இல்ல. முதல்ல அவங்கள வரவழைங்க, அதுக்கப்புறம் மளமளன்னு டெலிவரி ஆறதா இல்லையான்னு பாருங்க. டாக்டர் போய்விட்டாள். மோகன் அசையாமல் நின்று விட்டான். இது நேரம் வரையில் சிரமப்பட்டு வாயை இறுக மூடியிருந்த மோகனின் தாய் படபடவென பொரிய தொடங்கினாள். நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதடா, உன் பொண்டாட்டிக்கு திமிரு அதிகம். இத்தனை வருஷமா பெத்தவங்களா இவள வந்து பாத்துக்கிட்டாங்க. ரெண்டு அபார்ஷன் நடந்தப்போ இவ ஆத்தாளா பக்கத்துல இருந்தா? நான் இல்ல ரா கண்ணு முழிச்சு பகல் தூக்கம் மறந்து இவளோட மாறிடுச்சேன். இப்ப திடீர்னு பெத்தவங்களை பாக்கணுமாமே, அதுவும் உன்கிட்ட சொல்லல, அந்த டாக்டர் அம்மாட்ட சொல்லியிருக்கா. இவளுக்கு என்ன கொழுப்பு இருக்கணும்? அந்த டாக்டர் அம்மா என்ன நினைச்சுப்பாங்க? இவளை அம்மா அப்பாவை பார்க்க விடாம கொடுமைப்படுத்துறதா இல்ல அவங்க நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. மருமகளை மகளா நினைச்சு நம்ம பார்த்தா இவ எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஏற்கனவே கொதித்து கிடந்த மோகனின் உள்ளம் பெற்றவளின் புலம்பலை கேட்டு எரிமலையில் புகைய, இருமா நான் அவளை பார்த்து என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரேன் என்று திரும்பினான். நானும் உன் கூட வரேன்டா, நறுக்குன்னு நாலு கேள்வி கேக்குறேன், அப்பதான் என் நெஞ்சு ஆறும். மீனாட்சிக்கு மகன் தனியே போய் மருமகளை சந்திப்பதில் விருப்பமில்லை. அதுவும் இது மாதிரி இக்கட்டான சந்தர்ப்பத்தில் அவள் அழுவதை பார்த்து இவன் மனம் இளகி விடுமோ என்கிற பயம். அவள் மகனின் பின்னாலேயே ஓடினாள். ஆபரேஷன் தியேட்டருக்கு பக்கத்தில் ஒதுக்கப்பட்டிருந்த அறையில் ஜெயா படுத்திருந்தாள். விழியோரத்தில் கண்ணீர் வழிந்து உலர்ந்திருந்தது. உடம்பில் கிள்ளி எடுக்க சதையில்லை. உப்பிய வயிற்றை தவிர பிள்ளை தாய்ச்சிக்குரிய பூரிப்போ களையோ எதுவுமே இல்லை. இரண்டு நாட்களாக சரியாக ஆகாரம் இல்லாமல் கண்கள் கருவளையம் இட்டிருந்தன. உதடுகள் வறண்டு பாலைவனத்தை நினைவூட்டியது. இவளுக்கு நான் என்ன குறை வச்சேன்? அம்மா அப்பாவை பார்க்கணுமாம்ல? நாய குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாப்ல இவ புத்திய காட்டுறாளே.
மோகன் ஜெயாவை மணந்து பத்து வருடங்கள் ஆகின்றன. திருமணத்தின் போது இரு வீட்டாரிடையேயும் உறவு சுமூகமாகத்தான் இருந்தது. மகள் புகுந்த வீட்டிற்கு வந்த பின் அவள் குடித்தனம் நடத்தும் அழகை பார்க்க வந்திருந்தார் நடேசன். அவர் வந்த வேளை சரியில்லை. மாமனார் வந்திருந்த மூன்று நாட்களும் மருமகனை கண்ணிலேயே காணோம். எங்கம்மா மாப்ள? பிசினஸ் விஷயமா அலையறாருப்பா. ராத்திரி ஒரு மணிக்கு வராரு. அப்ப நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க. பொழுது விடியறதுக்குள்ள ஆள் வந்து அழைச்சிட்டு போயிடுறான். அப்பட்டமான பொய். அப்படியே நம்பினார் நடேசன். எங்க என் மகனுக்கு பொண்டாட்டிய கொஞ்சறதுக்கு கூட நேரம் இல்ல. எப்ப பார்த்தாலும் பிசினஸ் பிசினஸ்ங்கிறான். நான் கூட சொன்னேன், அடேய் கல்யாணம் கட்டி ஆறு மாசம் ஆகுது, பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு ஊட்டி கொடைக்கானல்னு எங்கேயாவது போயிட்டு வாடான்னு. ஆகட்டும்மா, முதல்ல தொழில், அப்புறம்தான் இதெல்லாம். பொண்டாட்டிய கொடைக்கானலும் எங்க போக போகுதுன்னு கேக்குறான். இந்த பிள்ளைய என்ன செஞ்சா தேவலாம். மீனாட்சி செல்லமாய் மகனை கடிந்து கொண்டாள். மருமகனுக்கு தொழில் இருக்கும் சிரத்தையைக் கண்டு பூரித்து போனார் நடேசன். மோகனுக்கு தந்தை வழி சொத்தே ஏராளம். இவன் சம்பாதித்து ஆக வேண்டியதில்லை. இருந்தாலும் தந்தை நடத்தி வந்த வியாபாரத்தை மகன் விடாமல் கவனிப்பது நடேசனுக்கு திருப்தியை தந்தது. அதனால்தான் தன் ஒரே மகளை தனது தகுதிக்கு மேல் சீர் செய்து மோகனுக்கு மணம் முடித்திருந்தார். மரும பிள்ளை சொல்றது சரிதானே, இப்ப என்ன வயசாயிடுச்சு, நேரம் கிடைக்கிறப்ப போயிட்டா போது. இப்படி சொல்லிவிட்டு தனது சிநேகிதன் ஒருவனை சந்திக்க போன இடத்தில் மோகனை பற்றி அசம்பாவிதமான செய்தி ஒன்றை கேள்விப்பட்டு பதறிவிட்டார். என்னையா உங்க மருமக பிள்ளைய கொஞ்சம் கண்டிச்சு வைக்க கூடாதா? எப்ப பாரு குடிச்சிட்டு உங்க பொண்ணுகிட்ட தகராறு பண்றாராமே, பிசினஸையும் ஒழுங்கா பாத்துக்கிறது இல்ல. என்னதான் சொத்து எட்டு தலைமுறைக்கு இருந்தாலும் இப்படி குடிச்சு ரேஸுக்கு போய் கும்மாளம் போட்டா எத்தனை நாளைக்கு வரும்? சிநேகிதனின் வார்த்தைகள் வார்த்தைகளா அவை? ஒவ்வொன்றும் உயிரை துளைக்கும் ஈட்டிகள். பெண்ணின் மீதிருந்த அபரிதமான பாசத்தில் அடுத்த நிமிடமே சம்மந்தி அம்மாளின் முன் போய் நின்றார். மாப்பிள்ள குடிக்கிறாராமே, எவன் தான் குடிக்கல, அதுவும் எங்களை மாதிரி பணக்காரங்களுக்கு இதெல்லாம் சகஜம்தான். மகனின் வண்டவாளம் தெரியாமல் மூடி மறைக்கும் அந்த தாயையே உறுத்து பார்த்தார். பணக்காரங்க எல்லாரும் குடிக்கிறாங்க தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா இதுவே பொழப்பா பிசினஸ கூட கவனிக்காம எங்க ஜெயாவை கஷ்டப்படுத்துறாராமே. கண்ணுக்கு கண கண்ணா வளர்த்த பொண்ணு. ஏமா ஜெயா, என்கிட்ட இது வரைக்கும் இதெல்லாம் சொல்லாம மறைச்ச? எவனோ சொல்ல கேட்டு தெரிஞ்சுக்கும்படியா ஆயிடுச்சேம்மா. நடேசனின் புலம்பலை தனது அறையிலிருந்தபடியே கேட்டுக்கொண்டிருந்த மோகனுக்கு எரிச்சல் விடு விடு என எழுந்து கூடத்துக்கு வந்தான். யோ, இப்ப என்னையா நடந்து போச்சு? இன்னும் என்ன நடக்கணும்? ஜெயா, நீ வாமா, நம்ம வீட்டுக்கு போலாம். ஜெயா, உங்க அப்பனோட போன திரும்பி இங்க வரவே வேண்டாம். எதை கேட்பாள் ஜெயா? அப்பா உடன் போனால் மன வாழ்க்கைக்கே முற்றுப்புள்ளி வைக்க வேண்டி வருமே, அதை எப்படி தாங்குவாள்? ஜெயா இயல்பிலேயே சாது. அதட்டி ஒரு வார்த்தை பேசினாலும் அரண்டு விடும் சுபாவம். கணவனின் முதுகுக்கு பின்னால் ஒட்டி நின்று கொண்டாள் அவள். நான் வரல, நீங்க போயிட்டு வாங்கப்பா.
திருப்பி வர சொல்லாத. உங்க அப்பனை மருமகனுக்கு மரியாதை கொடுக்க தெரியாதவன். இனிமே இந்த வீட்டு வாசப்படிய மதிக்க மிதிக்க வேணாம். எண்ணெயில் விழுந்த அப்பளம் மாதிரி குதித்தான் மோகன். நடேசன் முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு வீதியில் இறங்கியவர்தான். ஊர் திரும்பிய கணவர் சொன்ன விவரங்களை கேட்டு வயிற்றிலும் வாயிலும் அடித்து கொண்டாள் ஜெயாவின் தாய். ஐயையோ, என்னங்க, அவன் எத்தனைதான் அக்கிரமக்காரனா இருந்தாலும் பணிஞ்சு போக வேண்டியது நம்ம கடமைங்க. பொண்ணை கொடுத்துருக்கோம்ல, இப்படி முறைச்சிட்டு வந்துட்டீங்களே, நம்ம மேல இருக்கிற கோவத்தை குழந்தை மேல காட்ட போறானே. இதற்கு பிறகு தம்பதியர் இருவரும் எத்தனையோ தடவைகள் பெண்ணையும் மருமகனையும் பார்த்து சமாதானமாய் பேச நடையாய் நடந்துவிட்டனர். கால் தேய்ந்ததுதான் கண்ட பலன். மோகன் ஜெயாவை அவர்களது கண்களில் தப்பி தவறி கூட காட்டியதில்லை. அம்மா, குடிகாரன் வீட்டுக்கு சூதாடி வீட்டுக்கு இவங்க ஏன் வர்றாங்க? அவங்க அந்தஸ்துக்கு நாம தகுதி இல்ல. சட்டுப்புட்டுன்னு பேசி அனுப்பு. அவங்க மகளை பார்க்கணுமா? மீனாட்சி இடக்காய் கூறுவாள். அவ செத்து போய் எத்தனையோ வருஷமாச்சு. இப்போ இங்க இருக்கிறது என் பொண்டாட்டி ஜெயா. அவளுக்கு அப்பா அம்மா கிடையாது. இவங்களை போச்சொல்லு. இதற்கு மேல் அங்கு நிற்பதே தனது கௌரவத்துக்கு இழுக்கு என்பது போல முகத்தை விரைப்பாய் வைத்தபடி கிளம்பி விடுவான் அவன். அவன் தான் சொல்லிட்டான்ல, அவன் சொன்னா சொன்னதுதான், கிளம்புங்க. மீனாட்சி நெஞ்சிலே ஈரமே இல்லாமல் அரக்கத்தனமாய் பேசுவாள். ஒரே ஒரு தடவை மகளை கண்ணால பார்த்துட்டு நடேசன் தனது வயதை மறந்து மதிப்பை மறந்து காலில் விழாத குறையாக கெஞ்சி பார்ப்பார். அசைய மாட்டாள் அந்த அம்மாள். அவளுக்கு இங்க என்ன குறை? என் பிள்ளைக்கு வாழ்க்கப்பட்டு அத்தனை சொத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு ராஜாத்தி மாதிரி தான் இருக்கா. இப்ப அவளை நீங்க பார்த்து எதுவும் ஆக வேணாம். நடேசன் தம்பதியர் கொண்டு வந்த பலகார தூக்கு பாத்திரங்களை அப்படியே கூடத்தில் வைத்துவிட்டு கிளம்புவார்கள். வாசல் இரும்பு கேட்டை தாண்டும் வரை அவர்களின் விழிகள் வீட்டின் மூலை முடுக்கெல்லாம் துளாவி அலைப்பாயும். மகளின் புடவை தலைப்பை பார்த்துவிட்டால் கூட போதும் என்பது போல் தவியாய் தவிக்கும். இந்த வீட்டுல எந்த மூலையிலையோ என் மக இருக்கா, எப்படியோ அவ சுகமா இருந்தா சரி. அந்த பரிதாபத்துக்குரிய பெற்றோர் அழுதபடி தங்களுக்குள் புலம்பியபடி ஊர் திரும்புவார்கள். அப்பா அம்மாவின் குரல் காதில் விழுந்தும் எழுந்து ஓடி வர முடியாதவளாய் மாடியில் பூட்டப்பட்ட அறை ஒன்றில் பத்திரமாய் ஜெயா சிறை வைக்கப்பட்டிருப்பாள். இந்தாடிமா, அவங்க வந்துட்டு போயாச்சு, உனக்காக பலகாரம் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. எந்த எண்ணெயில பண்ணதோ அப்படியே தூக்கி நம்ம முனிமாட்ட குடு. ஒரு துணுக்கு கூட நீ வாயில போட்டுக்க கூடாது. உன் புருஷன் வந்தா அப்புறம் என்னதான் திட்டுவான். மீனாட்சியின் ஆணைக்கு மௌனமாய் அடிபணிவதை தவிர வேறு வழியில்லை ஜெயாவுக்கு. இந்நிலையில் இந்த பத்து வருட காலத்தில் இரண்டு அபார்ஷன்கள் வேறு. மீனாட்சி ஒரு வரி கூட இது பற்றி பெற்றவர்களுக்கு தெரிய வைக்கவில்லை. இந்த தடவைதான் ஜெயா முழுதாய் ஒரு பிள்ளையை சுமந்திருக்கிறாள். பிரசவத்துக்காக டாக்டர் அம்மா சொல்லியிருந்த நாள் கடந்தும் அவளது பிள்ளை வயிற்றை விட்டு நகர மனதில்லாமல் கல் மாதிரி உட்கார்ந்திருந்தது. டாக்டர் கிட்ட என்ன சொன்ன ஜெயா? அசதியுடன் படுத்திருக்கும் மனைவியை பார்த்து மோகன் சிடுசிடுக்க, அவளை ஏன் கேக்குற? நான் சொல்றேன். என் புருஷனும் மாமியாரும் பெத்தவங்களை பார்க்க விடாம கொடுமைப்படுத்துறாங்கன்னு அழுதுருப்பா. என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் நான் மாமியார் தானே, பெத்தவ இல்லையே. மோகன் ஜெயாவை எரிச்சலுடன் பார்த்தான். அவளது மௌனம் அவனின் தேகம் எங்கும் நெருப்பை விசிறிவிட்டாற் போல் தகித்தது. இவ மட்டும் பிள்ளைத்தாச்சியா இல்லாம இருந்தா லெப்ட் ரைட் வாங்கியிருப்பேன். வாயை திறக்காம எவ்வளவு அழுத்தம் பாரு. பெத்தவங்க தான் வேணும்னா இங்க ஏண்டி இருக்க? நான் தான் அப்பவே உன்னை உங்க அப்பனோட போய் தொலைன்னு சொன்னேன்ல. ஆமா, அவன் சொல்றாப்புல நீ உங்க அப்பனோட போயிருந்தா எனக்கும் இவ்வளவு அவதி இல்ல. உனக்காக பணத்தை தண்ணியா செலவழிச்சு டானிக்கும் மருந்து வாங்கி தந்து பட்டணத்திலேயே பெரிய ஆஸ்பத்திரியில என் பேரன் பிறக்கணும்னு இத்தனை ஏற்பாடு பண்ணி வயசான காலத்துல உனக்காக வேற அனாவசியமா கவலைப்பட்டு விதி முடிஞ்சு நீ பட்டுன்னு போனா கூட மத்தவங்க மாமியார் குடும்பத்தாளாம போயிட்டா இல்லன்னு சொல்லுவாங்க. இத்தனையும் கேட்டபடி அசையாமல் படுத்திருந்தாள் ஜெயா. இவகிட்ட பேசுறதும் சவத்துக்கிட்ட பேசுறதும் ஒண்ணுதாம்மா. மோகன் ஆத்திரத்தில் பற்களை கடித்தபடி வெளியேறினான். ஆனால் இந்த முறை அவனது பிடிவாதம் மண்ணை கவ்வியது. டாக்டர் அம்மா அவனிடம் கட்டளை தொனியில் சொன்னபோது அதற்கு கீழ்ப்பட வேண்டிய நிர்பந்தம். உங்க மனைவிக்கு நல்லபடியா டெலிவரி ஆகணும்னா முதல்ல அவ பேரண்ட்ஸ வரவழைங்க. இந்த மாதிரி சமயத்துல உங்களோட கோவத்தை காமிக்கிறது மனுஷத்தன்மை இல்ல. ஜெயா வாயை திறந்து தன் மனசுல இருக்கிறத சொல்லலைன்னா என்னால அவளோட வருத்தத்தை புரிஞ்சுக்க முடியுது. மோகனுக்கு தானே போய் தந்தி கொடுத்து விட்டு வர வேண்டிய நிலை. இந்த பாரு, உன் விருப்பப்படியே உன் அம்மா அப்பாவை வரவழைக்கிறேன். ஆனா ஒரு கண்டிஷன். என்ன என்பது போல கண்களில் நீர் மல்க கணவனை ஏறிட்டு நோக்கினாள் ஜெயா. அவங்க உன்னை பார்த்துட்டு போற வரைக்கும் அவன் போட்ட நிபந்தனையில் அவளின் வயிற்றில் உள்ள சிசு ஒரு முறை குலுங்க கண்ணீர் வழிய துக்கத்தை அடக்க உதட்டை பல்லால் அழுத்தியபடி படுத்திருந்தாள் ஜெயா. என் ராசாத்தி, நீ உண்டாயிருக்கிற விஷயமே எங்களுக்கு தெரியாதே. ஒரு கார்டு போட்டிருந்தா போதுமே, பறந்து வந்திருப்பனே. ஜெயாவை பெற்றவள் பாய்ந்து வந்து மகளை இறுக தழுவிக்கொள்ள நடேசன் மகளின் கைகளை பிடித்து பாசத்துடன் தடவ, ஜெயா உன் பேரண்ட்ஸ் வந்தாச்சு, இப்ப சந்தோஷம் தானே? ஆமா, இது என்ன கண்ணை கட்டிட்டு படுத்திருக்க? டாக்டர் அம்மா கேட்க கூடவே மோகனும் மீனாட்சியும் உள்ளே வந்தனர். ஒரே தலைவலி டாக்டர், கண்ணை திறந்து வெளிச்சத்தை பார்க்கவே முடியல, கூசுது. அம்மா எனக்காக என்ன கொண்டு வந்திருக்க? தாயின் மார்பில் முகத்தை பதித்தபடி விசும்பினாள் ஜெயா. தந்தி வந்த உடனே கையும் ஓடல காலும் ஓடலடி கண்ணே, என்ன வேணும் சொல்லு. பெற்றவள் ஓவென அழுதாள். உன் கையால என்ன கொடுத்தாலும் சரிதாம்மா, அப்பா விட்டு ஏதாவது டிஃபன் வாங்கிட்டு வர சொல்லு. இதோ போறம்மா. நடேசன் பறந்தார். கண்ணுல கட்டியிருக்க துணியை கொஞ்சம் அவிழ்த்து விடன் ஜெயா. தாய் மகளின் கண்களை சுற்றியுள்ள துணியின் முடிச்சை அவிழ்க்கப் போக ஜெயா, வேணாமா, தலைவலி உசுரே போகுது என்று பதறியபடி அம்மாவின் கையை விலக்கிய ஜெயாவை புரியாமல் பார்த்தாள் டாக்டர் நீலாவதி.
அவளது பார்வை தன்னையும் அறியாமல் மோகனின் பக்கம் சென்றது. மோகன் இதழ்களில் வழியும் வெற்றி பெருமிதத்தை மறைக்க முடியாமல் தவித்து ஜன்னல் பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டான். You rascal, இது உன்னோட வேலையா? மனதுக்குள் பொறுமியபடி ஜெயாவையே பார்த்து கொண்டிருந்தாள் டாக்டர். தங்கை வாங்கி வந்த பலகாரத்தில் ஒரு விள்ளலை வாயில் போட்டுக்கொண்ட ஜெயா, அம்மா வலி தாங்கலையே என இடுப்பை பிடித்து கொண்டு கதற, அடுத்த நிமிடம் ஜெயா ஆபரேஷன் தியேட்டருக்கு எடுத்துச் செல்லப்பட்டாள். சரியாய் பத்து நிமிட அவகாசத்துக்கு பின் வெளியே வந்த டாக்டர் அம்மா மோகனை பார்த்து புன்னகைத்தாள். கங்க்ராட்ஸ், உங்களுக்கு மக பிறந்திருக்கா. இரும்பாய் நின்றவன் உள்ளும் புதுசாய் ஒரு நீரூற்று. இதற்கு பெயர் தான் பாசமோ? என் குழந்தை எப்ப பார்க்கலாம் டாக்டர்? இதற்குள் நர்ஸ் குழந்தையை டவலில் சுற்றியபடி கொண்டு வர, மீனாட்சி பேத்தியை தான் முதலில் பார்க்க தான் தான் பார்க்க வேண்டும் என்கிற ஆவலில் வயதை மறந்து துள்ளி எழ, நடேசனும் அவரது மனைவியும் ஒரு புறமாய் ஒதுங்கி நிற்கபடி குழந்தையை ஆசை பொங்க பார்க்க, அம்மா குழந்தை அப்படியே அச்சு உன்ன போலவே இருக்கா. நர்ஸின் கையிலிருந்து குழந்தையை தன் கையில் வாங்கிய மீனாட்சி பெருமையுடன் சிரித்தாள். குழந்தை ரோஜா மொட்டு போல இருந்தா. தூக்கம் கலைய பிரியப்படாதவள் போல சின்ன பட்டு இமைகளை மூடியபடி சோம்பல் முறித்தாள். இந்த பாரு, இத்தனை நாள் தான் உங்க அம்மா வயித்துல தூங்கியாச்சே, இன்னும் என்ன தூக்கம்? கண்ணை திறந்து அப்பனை பாரு. மீனாட்சி பேத்தியை செல்லமாய் திட்ட, ஒரு வருத்தமான விஷயம் மிஸ்டர் மோகன், குழந்தை ஆரோக்கியமா இருக்கா, ஆனா பிறவி குருடு. அவளால உங்களையோ இந்த உலகத்தையோ பார்க்க முடியாது. இதோ இப்ப கூட அவ முழிச்சிட்டு தான் இருக்கா. மூடின இமைக்குள்ள பாக்குற சக்தி இல்ல, ஏன் விழியே இல்ல. அந்த இடம் வெறும் பள்ளம்தான். டாக்டரின் குழந்தையின் இமைகளை அகற்றி காண்பிக்க மோகனும் மீனாட்சியும் மண்டையிலே யாரோ ஓங்கி அறைந்தாற்போல் ஸ்தம்பித்து நின்றார்கள்.